வணக்கம் நண்பர்களே. இந்த குற்றங்கடிதல் அதிகாரத்துல நாம வந்து நான்காவது குறளுக்கு வந்திருக்கோம். நான்காவது குறள் வந்து என்னன்னா, திருவள்ளுவர் சொல்றது, குற்றமே காக்க பொருளாக. ஒரு பொருளை வந்து நம்ம வந்து பாதுகாக்கிறோம் அப்படின்னா அது ஒவ்வொன்றுக்கும் தக்காத அதுகளெல்லாம் எப்படி பாதுகாக்கணும்? ஒரு சாதாரணமா ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல இருந்து மற்ற செல்வங்களை எல்லாம் வந்து அதை பார்க்கும் பாதுகாக்கும் பொழுது அதை எப்படிலாம் நம்ம பாதுகாக்கணும்? திருவள்ளுவர் சொல்றது பாதுகாக்க சொல்றது குற்றத்தை குற்றத்தை பாதுகாத்துக்க. அது வந்து அந்த குற்றம் வந்து உன்கிட்ட வந்துடக்கூடாது. குற்றமே காக்க பொருளாக. நீ வந்து ஒரு பொருளை வந்து நீ பாதுகாக்கிறீன்னா அது பெரிய விலை ஒரு பொருள். அத மாதிரி நீ வந்து இந்த குற்றம் வந்து ஒரு பெரிய விலை உயர்ந்த ஒரு பொருள். அதை வந்து நீ காத்துக்க, அதை வந்து நீ பத்திரமா வச்சுக்க. உன்னிட்ட இருந்து அந்த குற்றம் வந்து வெளியே போயிடக்கூடாது. இந்த குற்றம் வந்து நீ செய்தா வந்து அது வந்து ஒரு பொருளை வந்து நீ வந்து தொலைக்கிற மாதிரி, உங்ககிட்ட உள்ள ஒரு நல்ல ஒரு குணத்தை வந்து நீ தொலைக்கிற மாதிரி. அதனால அந்த குற்றமான விஷயங்களை எல்லாம் நீ வந்து காத்து கொள்ள வேண்டும் என்றால் அது வந்து நீ செய்து விடாமல் அதை வந்து நீ வந்து தடுக்கணும். அப்போ அந்த அதை வந்து நீ வந்து பாதுகாத்துக்க. இந்த குற்றங்கள் எல்லாம் நீ வந்து அதை பாதுகாப்பு இல்லாம நீ வந்து அதை விட்டுறாத வெளியே, அதை வந்து பாதுகாத்து உங்ககிட்ட வந்து அது வந்து தப்பி வெளியே போய் பெரிய தவறுகளை வந்து அது செய்திடக்கூடாது. அதை ஒரு பொருளை காப்பது போல நீ வந்து காத்துக்கொள்.
அதுக்கு அவர் காரணம் ஒண்ணு சொல்றாரு பாருங்க. குற்றமே குற்றமே நீ ஒரு குற்றம் வந்து உன்னை விட்டு வெளியே வந்து அதை நீ செய்துட்டேன்னு சொல்லி ஆகும் பொழுது, எல்லாரும் வந்து இதை செய்துட்டாங்க ஐயா அப்படின்னு வரும் பொழுது குற்றமே அற்றம் தரும் வகை. அற்றம்னா அது வந்து எதிரி, அதுக்கப்புறம் வந்து அழிவு. அது நமக்கு அழிவை தரக்கூடிய பகையை கொடுப்பது இந்த குற்றங்கள் தான். அதனால வந்து நீ தப்ப முடியாது, உன்னை வந்து எதிராளி க்ளோஸ் பண்ணிடுவோம். ஒரு சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் வந்து பதவி விட்டு விலகின ஆட்சியாளர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதை வந்து நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க செய்யும் பொழுது வந்து இன்னைக்கு கூட நேற்று வந்து அந்த நெட்டன்யாகுன்னு இஸ்ரேல் பிரதமர் வந்து அந்த நாட்டு ஜனாதிபதி கிட்ட கேட்காரு, என்னை வந்து எனக்கு நீங்க மன்னிப்பு கொடுத்துருங்க, நான் ஒரு சில குற்றம் நான் செய்துட்டேன், நான் வந்து ஒரு கையாடல் பணம் கையாடல் பண்ணிட்டேன். இது என்னையா இது நியாயம்? இதுக்கு வந்து சப்போர்ட் வந்து அமெரிக்க ஜனாதிபதி. ஆமாமா, நீங்க வந்து அவர் வந்து உங்க நாட்டுக்கு செய்த சேவைக்கு அவர் வந்து இந்த காசா போர்ல எல்லாம் நிறைய எதிராளிகள் எல்லாம் அவர் கொன்றிருக்காரு, உங்களுக்கு வந்து அவர் எவ்வளவோ செய்திருக்காரு, அதனால அவருடைய ஃபைனான்சியல் தவறுகளெல்லாம் நீங்க வந்து அதை கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அவருக்கு வந்து நீங்க மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொன்னா இது என்ன ஆட்சிகள், என்ன ஆட்சி முறைகள்? அதை பாருங்க. இங்க வந்து இவர் சொல்றத பாருங்க, நம்ம திருவள்ளுவர் சொல்றத பாருங்க, அவங்க நடந்துகிட்டத பாருங்க. இன்னும் இன்னும் நெட்டன்யாகு விஷயம், மக்கள் வந்து அவருக்கு வந்து மன்னிப்பு கொடு அப்படின்னு. ஆக எப்படி வந்துகிட்டு இந்த ஆட்சி முறைகள் எல்லாம் மன்னர்கள் இவங்க எல்லாம் அதுகள் எல்லாம் ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க எப்படிப்பட்ட மோசமான ஆட்சியா கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து திருப்தியா இருக்கிற வரைக்கும் அவருக்கு குற்றம் இல்லை. நீங்க எல்லாரும் அப்ரூவ் பண்றீங்க, ஆமாங்க அவர் நிறைய பேரை கொண்டிருக்காரு, ரொம்ப பெரிய ஒரு வீரன் அப்படின்னு சொல்ற வரைக்கும் வந்து யாரும் வந்து அவரை கேட்க போறது இல்லை. அப்ப அவர் பெரியார், குற்றமே கிடையாது. ஆனால் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அறமானது அது அவங்க சொல்ற குற்றமே காக்க பொருளாக குற்றமே.
அற்றம் தரும் பகை, உனக்கு அழிவு தரக்கூடிய. நெட்டன்யாகு இதை தப்பிட முடியும்னு நினைக்கிறீங்களா? குற்றங்களை செய்துட்டு எனக்கு மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தப்பிடுவாரா? தப்ப முடியாது. எந்த மனிதனும் எந்த தவறுலையும் தப்ப முடியாது. ஆனா திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்கு. சரி, அடுத்த அடுத்த குறள் என்ன சொல்? அதுவரை நன்றி.